வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இன்னும் நிறைய வீடியோஸ் என்னால் போட முடியும். Thank you. இப்போ வந்து கும்பக்கரை அருவி வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் kodaikanal போகலாம் அப்படிங்கிறதாங்க என்னுடைய பிளான். நல்லா ட்ரை பண்ணி கும்பக்கரை அருவி வரைக்கும் வந்தாச்சு. ஸோ அது ரொம்ப தண்ணி கம்மியாக தாங்க இருந்தது. இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நான் அங்கே ஒரு one one and half hour இருந்திருப்பேன். இருந்துட்டு குளிச்சுட்டு நான் வந்து அடுத்து kodaikanal கிளம்பிட்டேங்க. கும்பக்கரையிலேருந்து கிளம்பும்போது அடுக்கம் ரோடு அப்படிங்கிற ஒரு வழி ஒன்று இருக்குது. ரொம்ப ஷார்ட்டாக போகலாம். இல்லைன்னா அது வந்து சுற்றி போனோம்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம். ஸோ அதனால் அடுக்கம் வழியாக வந்தோம்னா கொஞ்சம் இருபது கிலோமீட்டர் கம்மியாக வரலாம். ஸோ வர வழியில் தான் வந்து சில agriculture பர்சன், விவசாயம் செய்யக்கூடிய சில ப பர்சன்ஸ் எல்லாம் வந்து நான் சந்திக்க முடிஞ்சுது.
பாருங்க, எனக்கு வந்து ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸை கொடுத்துட்டாங்க இவங்க. சவுச்சவ் சவுச்சவ் விவசாயம் இது.
அவங்க வந்து அவங்கக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறேன் நான் இப்போது பார்க்குறது சில விவசாயம் கொஞ்சம் அட்ல ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு நாலரை மணிக்கு போனேன்.
இந்த அண்ணன் தான் வந்து எனக்கு அதை கொடுத்துட்டாங்க. பாருங்க, அடக்க ரோட்டில் வந்து
ஆக்சுவலாக எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு எல்லாம் வெளியில் எடுத்து வந்துட்டாங்க.
இங்கே வரும்போது பார்த்தோம்னா அதுதான் பாருங்க, இந்த ஏரியா வந்து விவசாய ஏரியா, agriculture பண்ணுறாங்க.
எடுத்து வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்கப்போ தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் நான்.
இவங்கன்னா வந்து அதை பயிரிட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை பாருங்க, அண்ணன் வந்து பேக் பண்ணுறாரு. ஆமாம், இந்த பேக் பண்ணுறாங்க. சவு சவு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆ
ஒரு பழம் கொடுங்க அண்ணா, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க, பாருங்க எவ்வளோ க்ரீனிஷாக அப்படியே கையில் எங்களுக்கு பிடிச்சிக்கிறதுக்கே.
அதெல்லாம் ரேட்டு இதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் விவசாயம் பண்ணுறது.
ஆமாம், நீ கொடுங்க.
இதுக்கு போல் தண்ணி,
ஆ பாருங்க, இதெல்லாம் பாருங்க, காம்போட பாருங்க, டே எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
உரம், மருந்து இதில் போட்டு தான் இந்த மாதிரி
ஆ ஆ ஆ ஆ
விவசாயம் பண்ணுறது. அதுக்கு உரம், மருந்து, ஆள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, கிட்டத்தட்ட இருபது ஆள் இருபத்தஞ்சு ஆள் வேலை செய்யும்.
ம் இருபத்தஞ்சு ஆள் இருக்காங்க.
இருபத்தஞ்சு ஆள் எப்போதுமே வேலை செய்யும்.
ஆ இங்கே பயிரிடுறது சவுச்சவ் மட்டும் உள்ளார.
வேலை செய்வாங்க.
ஆனால் இன்னும் ஒரு இது இடம் இருக்கு.
உள்ள ஆ உள்ளார இருக்குது, பீன்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது, எல்லாமே நம்ம போட்டாங்க.
ஆ இப்போ இதில் பின்னாடி வந்து கீழே இறங்குமா? இங்கே ஆ
ஆ பின்னாடி கீழே இறங்கணும், இன்னும் கீழே பார்த்துட்டு கீழே இறங்கணும்.
ஆ கீழே இறங்கி விவசாயம் பண்ணுறீங்க.
ஆ கீழே கீழே வந்து அந்த பகுதி வரைக்கும்
ஆ ஆ
தண்ணியில் அந்த மலையிலேருந்து வருது.
தண்ணியெல்லாம் அந்த அந்த மலையிலேருந்து.
அந்த ஆமாம், அந்த அந்த மலை உச்சி மலை உச்சி மலையிலேருந்து வருது.
ஆ
அந்த மலையிலேருந்து வருது தண்ணி.
தண்ணி பின்னாடி, எனக்கு பின்னாடி இருக்கிற மலையிலேருந்து தாங்க தண்ணி வருது.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஆமாம்,
பார்த்துங்க. ஏ அப்பா, இதுவே வந்து அவங்களுக்கு வந்து ரிஸ்க்கு ரிஸ்க் எடுத்து வேலை பார்க்குறாங்க,
ஆ ரிஸ்க் எடுத்து
தண்ணி வரலைன்னா அங்கே போய் அந்த மலைக்கு போய் தண்ணி வரணும்னா அந்த மலைக்கு போய் வரணும்.
நமக்காக பார்க்குறாங்க. இந்த
ரிஸ்க் ரிஸ்க் எடுக்கணும்.
ஆமாம், இந்த பழங்கள்லாம் வந்து இவங்க வேலை பார்க்குறதுனால இந்த அளவுக்கு வந்து மதுரைக்கு அனுப்புறீங்களாண்ணா?
ஆ
மதுரைக்கு அனுப்பி அந்த மார்க்கெட்லேருந்து பேசி அவங்க பேசி அனுப்பிவிடுவாங்க.
ஆ வந்து அவங்க வாங்குவாங்க.
ஆ வாங்குறாங்க.
வண்டி லாரி வந்துடும்.
ஆ
முதல்ல ஆட்சி கொடுப்பான், இப்போ யூரியா கொடுக்குது.
ஆ ஆ இந்த எனக்கு பின்னாடி இருக்க பாருங்க குதிரை, இது இதை தான் சுமக்கிறது எல்லாமே.
சமைக்கிறது
ஆ சுமந்து வந்து அது கொடுக்குது.
எல்லாம் பூராமே பணியாளர்கள் ஆளாக இருக்கு, பூராமே வேலையாளர், கூலி ஆள், கூலி பூராமே.
அதுவும் ஒரு பணியாளாக இருக்குது. ஆ ஆ
எங்கள் ஓனர் வரல நீங்கள், ஓனருக்கு ஓனர் நாளை தான் வரும்.
ஆ ஆ
ஏன்னா எங்களுக்கு பணம் கொடுக்குறதுல இருந்து ஒத்தாசை பண்ணுறதுலாம் அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுவார்.
ம் ஆ உங்களுக்கு எந்த ஒரு இது குறையும் வைக்கிறது கிடையாது.
ஆ ஆ எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டார்.
ஸோ அவங்கக்கிட்ட பேசுனது வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன். அவங்க நிறைய அந்த காய்கறிகள்லாம் எடுத்து கொடுத்தாங்க. பட் என்னால் எடுத்துகிட்டு போக முடியல. லக்கேஜை வச்சுட்டு என்னால் பண்ண முடியாது. அதுவும் கொஞ்சம் டைம் டேட்டும் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளார வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறனால இல்லை போதும் கொடுத்ததை வந்து ஒரு நாலஞ்சு காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு, அதுவும் சவுச்சவ் வந்து எடுத்து அள்ளி கொடுத்துட்டாங்க.
ஸோ அதான்.
ஸோ எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன் நான். ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து kodaikanal ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆனதில் இதான் சில்வர் falls தான் ஃபஸ்ட்டு. ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரீச் பண்ணியிருப்பேன். செம டிராஃபிக்காகவும் இருந்தது. ஸோ அங்கேயே வந்து கொஞ்ச நாளி வெயிட் பண்ணேன் கிளியர் ஆகிற வரைக்கும். இங்கேயே என்னை நைட்டு வந்து ஹால்ட்டு அங்கேயே தங்கிட்டேன். கேம்ப் டென்ட் போட்டு ஸ்டே பண்ணிட்டேன். மறுநாள் மார்னிங் வந்து நான் ஏர்லியாகவே எழுந்திச்சிட்டேன். ஒரு ஃபைவ் தேர்ட்டி இந்த ரேஞ்சு எழுந்திச்சிட்டேன். அப்பா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு அந்த இடத்த kodaikanalல. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சன் சோலார் சிஸ்டம் அந்த இடத்துக்கு வந்து ரிசர்ச் சென்டருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டேன் நான். ஸோ சன்செட்டு எப்படியும் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தது. சுற்றி அரௌண்ட்ஸ் kodaikanalலே வந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அந்த லேக்கோட அழகும் அந்த சன்ரைஸ் ஆகிற அந்த இதுவும் ரொம்ப அழ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து எனக்கு குளிர் ஜாஸ்தியும் அதிகமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்க்குறப்போ அந்த ஏர்லி மார்னிங் இருந்தப்போ kodaikanalல வந்து எந்த அளவுக்கு வெதர் அந்த கூல் கிளைமேட்டில் அது மாதிரியான ஒரு சன்ரைஸு அந்த ஒரு நேச்சுரல் சீன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலேயே இட்ஸ் பெரிய எனர்ஜியாக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸோ கொஞ்சம் ஏர்லியாக டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் ஷாப்பு அந்த இடையில இடையில பார்த்தேன் நான். ஒரு தாத்தா பெரியவர் தான் வந்து சமைச்சிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு அவர் செஞ்ச அந்த இட்லியும் அந்த வடையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டது தான் பெரிய விஷயம். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து எண்பது வயசுக்கு மேலே இருக்கும் அவருக்கு.
ஓ ஆ ம் ஆ தடவி விடணுமோ? உட்காருங்க அப்படியே. Sit down. இதை நான் தடவி கொடுக்குறேன். தடவி கொடுக்குற வரைக்கும் நல்லா தடவி கொடுத்துட்டு அது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டாக் ஒன்று அப்படி க்ராஸ் பண்ணி போயிட்டு அதை பார்த்தோன்னே என்கிட்டேருந்து போயிடுச்சிங்க. போயிட்டு அங்கே ஒரு லுக்கு விட்டுட்டு போகும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ஸோ ஃபைனலாக எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா டால்பின் நோஸ் தாங்க. போகிற வழியிலே வந்து சில பேர் வந்து அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸு வாக்கபுளாக போயிட்டு வந்துட்டு ரொம்ப நாக்கு தள்ளி போட்டு ஏறப்பு தாங்க முடியாமல் ஐ மீன் ரொம்ப டயர்டாகி உட்காந்துருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் நானும் கண்டினியூ பண்ணி போயிட்டு இருந்தேன். நானும் போகிறேன் போகிறேன் போயினே தாங்க இருந்தேன். நான் போகிற வழியில் நிறைய சீன்ஸ்னால் பார்த்துட்டு தான் போனேன். நான் அழகாக பொறுமையாக போனேன். வழி நடக்க வாக்கபிளில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வளர்ந்த மரங்களுடைய வேர்கள் பகுதிகள்னால் அதிகமாக அந்த தரையில் பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அந்த ஃப்ளவர்ஸ்னால் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிளைமேட்டுக்கு, அந்த சில் கிளைமேட்டுக்கு வந்து அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. அந்த அந்த ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப நாளாக அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக நானும் கொஞ்சம் அப்படியே நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போ போயிட்டு இருந்தேங்க நான்.
ஃபைனலாக வந்து கடைசியாக அந்த டால்பின் நோஸ் எண்டுக்கு போயிட்டேன் நான். போனதுக்கப்புறம் அப்பா இவ்வளோ தூரம் வாக்கபுளாக வந்தோமே, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தா அவ்வளோ சீனியராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு ரியலி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்மெல், அங்கே நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருந்ததுங்க. இந்த ஃப்ளவர் ஸ்மெல்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கேயே கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து எப்படின்னா இன்னொரு அடுக்கு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க டால்பின் நோஸு. ஸோ அதுக்கு மேலே என்னால் போக முடியல. சரின்னு அதோட இது வரைக்கும் திரும்பி நான் அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டேன் நான். வந்துட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் கிளம்புறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டேங்க நான். ஸோ நான் இதுலேயே வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன் நான். அதில் வரும்போது பார்த்தாக்கா அழகாக ஒரு குட்டி falls இருந்தது. அதையும் பார்த்துட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு கரெக்டான இடமா இருந்தது. அதை பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேங்க. வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.